ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம வீடியோல akshay kumar ஓட ரீசன்ட் ப்ராஜெக்டை பத்தின ஒரு சின்ன நியூஸை தான் பார்க்க போறோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா akshay kumar ஓட சினிமா ஜேர்னிஸ்ல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. இவரோட ஒரு சில படங்கள் கமர்ஷியலாக நல்ல ஹிட் கொடுத்துருக்கு. அண்ட் அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன கேல் கேல் மே டீசென்ட் ஹிட்டு கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். என்னதான் இவரோட ஒரு சில படங்களுக்கு நெகட்டிவாக ரெஸ்பான்சஸ் வந்தாலும் அதை பற்றி அவர் பெருசாகவே எடுத்துக்கல. ஸோ நேத்து அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு அவரோட ஃபேன்ஸுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, பதினாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் பிரியதர்ஷனோட இணைஞ்சு ஒர்க் பண்ண போற படம் தான் bhoot banglaன்னு அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் மோஷன் பிக்சரை தன்னோட சோஷியல் மீடியா பேஜ்ல போஸ்ட் பண்ணியிருந்தாரு. இதுல பாத்தீங்கன்னா akshay பாலை சாப்பிடுற மாதிரியும் ஒரு கருப்பு பூனை இவரோட தோள் பட்டையில இருக்கு. அண்ட் இவங்களுக்கு பின்னாடி ஒரு அரண்மனை இருக்கிற மாதிரி அந்த போஸ்டர் அமைஞ்சிருக்கு. இந்த படம் ஹாரர் காமெடி ஜானர்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட சோஷியல் மீடியா பேஜ்ல ஒவ்வொரு வருஷமும் தனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு ரொம்பவே நன்றினும் இந்த வருஷத்தை bhoot bangla போஸ்டரோட கொண்டாடுறேன்னு சொல்லியிருந்திருக்காரு. பிரியதர்ஷனோட பதினாலு வருஷம் கழிச்சு ஒன்னா படத்துக்கு வேலை பார்க்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்னும் இதுக்காக ரொம்ப நாள் நான் காத்துட்டு இருந்தேன்னு சொல்லியிருக்காரு. இந்த மேஜிக்காக எல்லாருமே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி போஸ்டர் முடிச்சிருக்காரு akshay kumar. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவரோட பர்த்டே அன்னைக்கு அவரோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்டை பத்தி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம bhoot banglaட ஒரு விஷயத்த போட்டோ போட்டு சர்ப்ரைஸும் பண்ணியிருந்தாரு. ஸோ அது என்னன்னு நமக்கு நேத்து தெரிஞ்சிருச்சு. இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியை பார்க்கும்போது ஹேரா பேரி, கரம் மசாலா, பாகம் பாக், பூல் புலாயான்னு நிறைய படங்கள்ல ஒன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்க கடைசியா கட்டா மீத்தால ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படம் டூ தௌசண்ட் டென்ல ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்பதான் இந்த படத்துல ஒன்னா வராங்க. Bhoot Bangla two thousand twenty five, அதாவது அடுத்த வருஷம் தான் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறது ஏக்தா கபூரோட பாலாஜி டெலிஃபிலிம்ஸ் அண்ட் akshay kumar ஓட கேப் ஆஃப் குட் ஃபிலிம்ஸ் தான். இதோட akshay kumar அடுத்த படங்கள் என்னென்னு பார்த்தோம்னா welcome to the jungle, Housefull five, Singham again, sky force and Jolly L L B part த்ரீன்னு இவ்வளோ படங்களை கையில் வச்சிருக்காரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.